Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி, அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான், நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க, லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.
வெற்றி நடை போடும் தமிழகம் என்ற தலைப்பில் அதிமுகவின் அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர்ல தொடங்கினாரு முதலமைச்சர் எடப்பாடி. இல்லாம திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரத்திலையும் ஆட்டம்பாட்டங்கள் அமர்க்கலமா நடந்தது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தப்பாட்டம், ட்ரம்ஸ், மேளம், தேவராட்டம்னு போட்டி போட்டு அடிச்சு தேர்தல் திருவிழாவை கொண்டாடினாங்க திமுக தொண்டர்கள். ஸ்டாலினோட கூட்டத்துக்கு பெண்கள் மட்டும் இல்லாம குழந்தைகளையும் கொண்டு வந்திருந்தாங்க. ஏதும் அறியா குழந்தைகளுக்கும் கட்சி கலர்ல ட்ரெஸ்ஸை போட்டுவிட்டு உற்சாகப்படுத்தினாங்க உடன்பிறப்புகள்.
தலைவர்கள் பிரச்சாரம்னாலே விதிமீறல்களுக்கு பஞ்சம் இருக்காது. அதுல முதலமைச்சர் என்ன, எதிர்க்கட்சி தலைவர் என்ன, இரண்டு பேரோட தேர்தல் பிரச்சாரங்களையும் விதிகளை மீறி ஃபிளெக்ஸ் வைக்கிறது, தடை செய்யப்பட்ட கூம்பு ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துறதுன்னு விதிகளை காத்துல பறக்க விட்டாங்க திமுக அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும். திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் நிறைய கொள்கை வேறுபாடு இருக்கு. ஆனாலும் எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குன்னு சொல்லி தங்கள் கூட்டணிக்கு ஈரோட்டுல ஒரு விளக்கம் கொடுத்தாரு தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரி.
சார், KamalHaasan எங்களுடைய கூட்டணிக்கு வருவதை வருவதை காங்கிரஸ் கட்சியை ஆதரிப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் அதில் மாற்று கருத்து இல்லை. நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே அதில் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, மதசார்பின்மை என்கின்ற ஒரு அற்புதமான கொள்கையோடு நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம். அதே கருத்தை KamalHaasan அவர்களும் சொல்லுகிறார். ஆனால் அவர் தனித்து நிற்கிறார். அவர் அங்கே இல்லாமல் எங்கள் மேடையிலே வந்து சொல்லட்டும், அது இன்னும் சிறப்புடையதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. நான் வந்து என்ன சொல்கிறேங்க, காங்கிரஸ் வந்து அந்த கூட்டணியில் இருக்கிறோன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஒவ்வொரு கட்சியோடும் எங்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டு. இப்போ நாங்களும் மதிமுகவும் ஒற்றை பாதையிலையா செல்கிறோம், நாங்களும் திருமாவளவனும் ஒற்றை பாதையிலையா செல்கிறோம். எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஏராளமான மாற்று கருத்துகள் உண்டு, மதிமுகவோட எங்களுக்கு மாற்று கருத்துகள் உண்டு. எனவே இந்த கூட்டணி என்பது ஒத்த கருத்து என்று சொல்ல முடியாது. இந்த கூட்டணியினுடைய சிறப்பம்சமே என்னன்னா, மதசார்பின்மை என்கின்ற நேர்கோட்டில் நாங்கள் பயணம் செய்கிறோம். இப்போ இடதுசாரிகள் இருக்காங்க, கேரளாவில் எங்களுக்கும் இடதுசாரிகளுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் ஒன்றா இருக்கிறோம். காரணம் அந்த மதசார்பின்மை என்பதுதான்.
திமுகவில் சீட்டு கேட்டு சென்னைக்கு போறதுக்கு பதிலா எல்லாரும் பீகாருக்கு போக வேண்டிய நிலை இருக்குன்னு சொல்லி திமுகவுக்கு தேர்தல் வேலை செய்யற கம்பெனிய சகட்டு மேனிக்கு கிண்டல் செஞ்சு மதுரையில பேட்டி கொடுத்தாரு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி.
ஐபேக்கு ஐபேக்குன்னு சொல்கிறத பூரா மக்கள் கோ பேக் கோ பேக்குன்ட்டாங்க. இப்போ ஐபேக்கை யாரும் ஏற்றுக்கிறது கிடையாது, பூரா பொய்யா சொல்லு. திமுக பூரா முடிவு பண்ணிட்டான். திமுக மாவட்ட செயலர்லேருந்து திமுக முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏ இருக்கிற திமுக எம்எல்ஏ பூரா அவன் குறை சொல்லி எழுதிட்டான். வேட்பாளர் வந்து பீகார்லேருந்து கொண்டு வரணுங்கிறான். ஸ்டாலின் முதலமைச்சராக வரணும்னா வேட்பாளர் வந்து பீகார்லேருந்து வரணுமா? அப்போ இங்கே திமுக பூரா திமுக குறைச்சி போகிற சும்மா இருப்பானா? இங்கே பெரிய பிரச்சனை திமுக ஆகிப்போச்சுங்க. இன்றைக்கி கரும்பு, முழு கரும்பு கரும்பு விவசாயம் பூரா சந்தோஷப்படுறாங்க. பூரா நேரடியாக கொள்முதல் அரசாங்கம் பண்ணுச்சு. முழு கரும்பு ஆறு அடி ஏழு அடி கரும்பு, ஒரு முழு கரும்பை கொடுத்து பச்சரிசியை கொடுத்து க சர்க்கரையை கொடுத்து, கிறிஸ்துமஸ் பழம் கொடுத்து, உலர்ந்த திராட்சை கொடுத்து, முந்திரி பருப்பு கொடுத்து, பொங்கல் வைக்க சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுத்து செய்யணுங்க. செஞ்சால் தான் ஓட்டு போடுவாங்க. சும்மா வாயிட்டே சக்கரை சக்கரை இழுத்தா ஏட்டில் எழுதி நக்க வேண்டியதான், ஒன்றுக்காகாது. ஏன்னா சர்க்கரைன்னு சொன்னால் இழிக்காது, கையில் அள்ளி போட்டால் தான் இனிக்கும். முதலமைச்சர் எடப்பாடியார் சர்க்கரைன்னு சொல்லலை, சர்க்கரையை கொடுக்குறாரு, கிலோ கணக்கில் கொடுக்குறாரு, இனிக்குது, மக்கள் சாப்பிட்றாங்க, இது இனிக்குதுன்னு ஸ்டாலின் எழுதி கொடுக்குறாரு. சர்க்கரை கருப்பட்டி வெள்ளம்னு எழுதி கொடுக்குறாரு. நான் நாக்கள் வச்சு நக்கவா? ஒன்றுக்காகாது. ஐபிஏக்கு அவன் வாட்டு கருத்து கணக்கு போட்டிருக்கான். இப்போ இருக்கிற எம்எல்ஏ எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்களா, அதில் எழுபத்தஞ்சு பேர் சீட்டு கொடுக்க வேண்டாம். எழுபத்தஞ்சு பேர் சீட்டு கொடுக்கலாம் திமுக கட்சியாக ஊற்று மூடிடுவாங்க திமுக எம்எல்ஏக்களும், இப்போ இருக்கிற எம்எல்ஏக்களும். ஐபிஏக்கு வந்து அவர் ஸ்டாலின் எதிர்க்க தலைவர் ஸ்டாலின் சொல்லக்கூடிய கருத்து மக்கள் கோபேக்குன்னு சொல்லிட்டாங்களே, நீ வராத, நீ பீகார்காரன் வராத, இங்கே வேலை கிடையாது, உனக்கு வேலை கிடையாது. அதனால் வந்து ஏமாத்துற வேலை நடக்காது. ஸ்டாலின் வந்து ஒரு நாடக கம்பெனி மாதிரி திமுக ஆக்கிட்டார். அண்ணா உருவாக்கின திமுக கிடையாது இப்போ. ஏன் கலைஞர் கையில் இருந்த திமுக இப்போ கிடையாது. ஐபேக்கை நம்பி திமுக நடத்திட்டு இருக்கு. அவங்க எழுதி கொடுத்தவங்களுக்கு தான் சீட்டான், அவங்க எழுதி கொடுத்ததை மாவட்ட செயலறான். மாவட்ட செயலர் பூரா இப்போ ஐபேக்கு பின்னாடி அங்கே போயிட்டாங்க, பாட்னாக்கு போயிட்டாங்க. இப்போ திமுக மாவட்ட செயலர் பூரா என்னடா கேட்டு சீட்டு கேட்டு போயிருக்காங்க அங்கே. ஏன்னா அவர் ஊர் அங்கே தான் இருக்கான். யாருக்கு? ஐபேக்கு பிரசாத் கிசாரா, பிரசாத் கிசாரோட வீடு பாட்னாவில் இருக்கான். பீகார் தானே பாட்னா, அங்கே இருக்கான். அங்கே போய் சீட்டு கேட்டுருக்காங்க. அண்ணா காலத்தில் அரி தி கலைஞர் காலத்தில் அறிவாலயத்தில் சீட்டு கேட்டாங்க. இப்போ பாட்னாக்கு போகிறாங்க. இதை யார் மக்கள் விரும்புவாங்களா? திமுக கட்சிக்காரங்களை விரும்பாத வெற்றியை ஏன் நீங்கள் பேசுகிறீங்க?
தாராபுரத்தில் செய்தியாளர்கள் கிட்ட பேசின தமிழக காங்கிரஸ் தலைவர் அழகிரி, திமுக கூட்டணியில எந்த முரண்பாடும் இல்லைன்னாரு. அதே சமயத்துல சசிகலா சிறையிலிருந்து வெளியே வர்றத தூய உள்ளத்தோட வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. கூட்டணிக்குள்ள முரண்பாடு இல்லைன்னு சொன்னது இந்த விஷயத்திலேயா இல்ல வேற விஷயங்கள்ல மட்டுமான்னு தெளிவா சொல்லாம விட்டதால தலைவர் என்ன சொல்ல வராருன்னு புரியாம தொண்டர்கள் மட்டுமில்ல மத்தவங்களும் கொஞ்சம் குழம்பித்தான் போயிட்டாங்க.
யார் குற்றம் செய்தாலும் குற்றவாளி என கருதி அவர்களை அவர்கள் பிடித்து விசாரித்திருப்பார்கள் என்று சொன்னால் அதிமுக அரசாங்கத்திற்கு ஓரளவிற்கு நல்ல பெயர் கிடைத்திருக்கும். குற்றவாளிகளுக்கு துணையாக, குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பாக ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதைவிட கேவலமான ஒரு செயல் இருக்க முடியாது, மக்களுக்கு பாதுகாப்பு இருக்க முடியாது. இந்த நிமிடம் வரை அதிமுக அரசோ முதலமைச்சரோ காவல்துறையோ இது சம்பந்தமான எந்த ஒரு விளக்கத்தையும் நமக்கு தரவில்லை. மக்களுக்கு அவர்கள் தர வேண்டியது ஒரு கடமை. முதலமைச்சர் மீது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஊழல் புகார் வந்திருக்கிறது.
சென்னை உயர்நீதிமன்றம் இதில் ஆதாரம் இருக்கிறது, ஏற்கனவே விசாரணை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக முதலமைச்சர் தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் சென்று அதற்கு தடையாணை வாங்கியிருக்கிறார்கள். மத்திய அரசின் கையில் இருக்கிற பாரத சிபிஐ அந்த தடையாணையை உடைத்தெறிவதற்கான முயற்சிகளை இரண்டாண்டு காலமாக செய்யவில்லை. அந்த தடையாணை உடைத்தெறியப்பட்டால் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக அந்த தடையாணையை அவர்கள் வாபஸ் வாங்கி விடுவார்கள். இவர்கள் விண்ணப்பம் செய்தால் அதற்காகவே சிபிஐ அதற்கான விண்ணப்பத்தை அங்கே தாக்கல் செய்யவில்லை. அந்த தடையாணை உடைத்தெறியப்பட்டால் உடனடியாக முதலமைச்சர் மீது விசாரணை வரும், இந்த அரசு கலையும், அவர் கைது செய்யப்படலாம். சிபிஐ அவரை பாதுகாக்க எந்த மத்திய அரசு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. சட்டத்தின் ஆட்சி நடப்பதாக மோடி சொல்லுகிறார். சட்டத்தின் ஆட்சியை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர்களுக்கு கட்டளையில் இருக்கிற சிபிஐ எதற்காக முதலமைச்சர் மீது இருக்கிற அந்த தடையாணையை உடைத்தெறியவில்லை என்பது எனக்கு தெரிய வேண்டும். தமிழக காங்கிரஸ் இந்த இரண்டு கேள்விகளை கேட்கிறது. இதற்கு முதலமைச்சரும் பதில் சொல்ல வேண்டும், பாரதிய ஜனதாவும் பதில் சொல்ல வேண்டும். இன்னும் சொல்ல போனால் உள்துறை அமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். உடனடியாக இதற்கான நடைமுறைகளை அவர்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் சிபிஐயின் மீது இருக்கிற நம்பகத்தன்மை மேலும் குறைந்துவிடும். இதை அவர்கள் செய்வார்களா என்று இந்த கேள்வியையும் நான் கேட்க வேண்டும். சசிகலா விடுதலையானால் மகிழ்ச்சி தான். ஏன்னா அவருடைய குற்றத்திற்கு அவருக்கு தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். தண்டனை காலம் முடிந்து அவர் வெளியே வருகிறார். அவர் நல்ல தூய உள்ளத்தோடும் மகிழ்வோடும் உறுதியோடும் வெளியே வருகிறார் என்று நான் கருதுகிறேன். ஒருவர் சிறையிலிருந்து வெளியே வருகிற பொழுது, சட்ட ரீதியாக வெளியே வருகிற பொழுது அதை வரவேற்க நாங்கள் காத்திருக்கிறோம். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. இது வந்து தனி மனித விரோதம் எதுவும் இல்லை. ஒரு ஒரு பெண் தண்டனை முடிந்து வருகிறார், அவரை தமிழக காங்கிரஸ் வரவேற்கிறது.
சசிகலா வருகையை தூய உள்ளத்தோட வரவேற்கிறதா காங்கிரஸ் சொன்ன நேரத்துல திருச்செந்தூர்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சிக்காரங்க இனிப்பு கொடுத்து கொண்டாடவே ஆரம்பிச்சிட்டாங்க.
சசிகலா விடுதலையை ஒரு தரப்பு இப்படி ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திமுக ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதா மரணம் தொடர்பான மர்மங்களை கண்டறிய விசாரணை குழு அமைக்கப்பட்டு தவறு செஞ்சவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு தேனியில திமுக தலைவர் ஸ்டாலின் பேசினாரு.
வேற ஒண்ணும் இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்தது உங்களுக்கு தெரியும். அவர் எப்படி மறைந்தார் என்பது தெரியுமா? அவருக்கு என்ன சிகிச்சை தரப்பட்டது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. இன்னும் விசாரணை கமிஷன் நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை வருஷமா? மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஒண்ணு தயவு செய்து நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர் இறந்து போயிருக்கிறார். நமக்கும் அவருக்கும் எவ்வளவு மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருக்கலாம். நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஒன் பாயிண்ட் ஒன்று தான். நாம் ஆட்சிக்கு வர முடியல, அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்க தான் நமக்கு முதலமைச்சர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க தான் நமக்கு முதலமைச்சர். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த போது தான் இறந்து போனார். அண்ணா முதலமைச்சராக இருந்த போது தான் இறந்து போனார். அவங்களாம் இறந்தப்போ முறையா தகவல் சொன்னோம். காலையிலையும் மாலையிலையும் மருத்துவமனையில் அன்னைக்கு இருந்த ஹெல்த் மினிஸ்டர் எம்ஜிஆர் மறைஞ்சப்போ ஹெல்த் மினிஸ்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் எச் வி அண்டே. அண்ணா மறைந்தப்போ யாரு ஹெல்த் மினிஸ்டர் கேட்டீங்கன்னா சாதிக் பாஷா. அவங்க தான் விளக்கமா சொல்லுவாங்க. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் இருந்தப்போ யார் சொல்லணும்? Health minister. யார் ஹெல்த் மினிஸ்டர்? இந்த ஒரு மந்திரி, இந்த ஒரு எம்எல்ஏ. அவர் தானே சொல்லியிருக்கணும். குட்கா தானே சொல்லியிருக்கணும். குட்கா விஜயபாஸ்கர் தானே சொல்லியிருக்கணும். யாரும் சொல்ல, இஷ்டத்துக்கு ஒருத்தர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அம்மா இட்லி சாப்பிட்டாங்க, அம்மா காப்பி குடிச்சாங்க, அம்மா TV பார்த்தாங்க, அம்மா கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர என்ன உடம்பு என்ன சிகிச்சை இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அதுக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் நீதி விசாரணை வேணும்னு சொன்னார். நீதி விசாரணை வச்சாச்சு. மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறாரு யாரு? நிதி ஓபிஎஸ், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார். ஆக மூணு வருஷமா எட்டு முறை அவருக்கு அழைப்பு கொடுத்துட்டாங்க, சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க, நீ வந்து விசாரணை விசாரணைக்கு வாங்க விசாரணைக்கு வாங்கன்னு. இது வரைக்கும் போகல. இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆக முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய மரணத்தையே கண்டுபிடிக்க முடியல, வெளியில சொல்ல முடியல. ஆனா அம்மா படம் வச்சுக்கிறாங்க, அம்மா போட்டோ பக்கத்துல வச்சுக்கிறாங்க, அம்மா நூத்துக்கு நூறு அம்மா ஆட்சி அம்மா ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவங்க அம்மாவை பத்தி கவலைப்படலை, இறந்ததை பத்தி கவலைப்படல. அதனால்தான் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளும் என்ன சொல்லிட்டு வரேன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பணிகளை என்ன திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் முதல் வேலையா முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய மரணம் ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சு நடுத்தருவில் கொண்டு வந்து நிக்க வைக்க வேண்டியது எங்க வேலை. அதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறான்.
ஊழலை பற்றி பேச ஸ்டாலினுக்கு தகுதியே இல்லைன்னு தஞ்சாவூர்ல காரசாரமா பேசினாரு அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம்.
இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஸ்டாலின் ஊழலை பற்றி பேசுகிறார். அவர்கள் ஊழலை பற்றி பேசுவதற்கே தகுதி இல்லை. ஏனென்றால் ஊழல் என்ற சொல்லையே அறிமுகப்படுத்தியவர் அவருடைய தந்தையார். சர்க்காரியா கமிஷனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்யக்கூடியவர்கள் என்று. அந்த வழக்கை மொரார்ஜி தேசாய் பிரதம அமைச்சராக கூட்டணி மந்திரி சபையில் இருந்த பொழுது தள்ளுபடி செய்ய தயாராக இல்லை. அதனால்தான் எண்பதிலே நேருவின் மகளை வா நிலையான ஆட்சித்தா என்று நெருக்கடி நிலையிலே ஜெயிலிலே பிடித்து உள்ளே தள்ளி ஸ்டாலினை அடித்த அன்றைக்கு அந்த அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்த இந்திரா காந்தி அம்மையாரை மீண்டும் பிரதம அமைச்சராக்குவேன் என்று கூட்டு சேர்ந்தவர் இந்த கருணாநிதி. அவரும் சர்க்காரியா கமிஷன் அறிக்கையை ரத்து செய்யவில்லை. வேற வழி இல்லாமல் எண்பத்தி ஒன்பதில் நாம் இரண்டாக பிளவுபட்ட போது ஆட்சிக்கு வந்த கருணாநிதி அமைச்சரவை கூட்டத்திலே வைத்து அதை ரத்து செய்தார்.
தேர்தல் பிரச்சாரம் செஞ்ச திமுக எம்பி கனிமொழி கிட்ட இலவச வீடு கட்டி கொடுக்கலன்னு ஒரு பெண்மணி சொன்னாங்க. அதுக்கு நல்ல வேலையா உங்களுக்கு அரசு வீடு கொடுக்கல, கொடுத்திருந்தா இரண்டே மாசத்துல இடிஞ்சு விழுந்திருக்கணும்னு சொல்லி அரசோட வீடு கட்டும் திட்டத்தை கிண்டல் செஞ்சாங்க கனிமொழி.
வீடு யாருக்கும் கட்டி தரதே கிடையாது. இவங்க நல்ல வேளை இவங்க வீடு கட்டி தரல. நான் பல இடங்கள்ல பாக்குறேன், இவங்க வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல வீடு கட்டி கொடுக்குறாங்க, ரெண்டு மாசத்துல காரை இடிஞ்சு தலையில விழுது. அதனால இன்னும் மூணு மாசம் தான், அதனால பொறுத்திருப்போம். நல்ல வீடா தளபதி அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு கட்டி தருவாங்க.
குமரி மாவட்டம் குளச்சல் சட்டமன்ற தொகுதியில பிரச்சாரம் செய்ய ரொம்ப தாமதமா கனிமொழி வந்ததால சிறு குழந்தைகளோட வந்த பெண்கள் கொஞ்சம் திணறித்தான் போயிட்டாங்க. கூட்டத்துல சில பெண்கள் கனிமொழி கிட்ட ஏடாகூடமா கேள்விகளை கேட்க தொடங்கினதும் கட்சிக்காரங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியா கூட்டத்தை முடிச்சிட்டு அங்கே இருந்து கிளம்பினாங்க கனிமொழி. மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஓரப்பம் பகுதியில திமுக பிரச்சார கூட்டம் நடந்தது. இதுல தருமபுரி எம்பி செந்தில்குமார் கலந்துக்கிட்டு மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் கிட்ட பிரச்சாரம் செஞ்சாரு. இதுல கலந்துக்கிட்டவங்க கொரோனா பயம், சமூக இடைவெளி எல்லாத்தையும் மறந்து அடிச்சு பிடிச்சு ஆட்டுக்கறி விருந்து சாப்பிட்ட காட்சியே அலா.
Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி, அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான், நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க, லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.